சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கும். இப்போ ஹெல்த்தியான ஒரு thokku பார்க்க போகிறோம். pirandai kudampuli வச்சு ஒரு thokku. அதுக்கு நான் வந்து pirandai வந்து ஒரு கட்டு எடுத்து வச்சு நல்லா ஆஞ்சி வச்சுருக்கேங்க. எப்போவுமே pirandai எடுக்கும்போது எலசாக எடுத்துக்கோங்க. அதை வந்து கை அரிக்கும். அதுக்கு என்ன பண்ணுவோம், பக்கத்தில் ஒரு துணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி இலையெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு பாதி பாதியாக கட் பண்ணிவிட்டு அப்புறம் கத்தியை வச்சு அந்த மேலே இருக்க தோலையும் சீச்சு எடுத்துகிட்டு கையை அப்பப்போ துணி வச்சு துடைச்சிங்கன்னா கொஞ்சம் அரிப்பு இருக்காது. இதே மெத்தடில் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு உணர விட்டுருங்க. இதை வந்து நம்ம கை வாஷ் பண்ணணும்னா புளி தண்ணி இல்லை நம்ம அரிசி கழுவுற தண்ணி அதில் வாஷ் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லைன்னா இது இருக்கு இல்லைங்களா, ஹேண்ட் வாஷ், அதை வச்சு நம்ம பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா pirandai ஒரு கட்டு, இந்த பக்கம் வெந்தய பொடி ஒரு சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூனு, பூண்டு வந்து இந்த pirandai எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு பூண்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெந்தயம் தாளிக்கிறதுக்கு பச்சை மிளகாய் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருக்கேன். தனி மிளகாய்த்தூள் ஒரு 2 ஸ்பூனு, இந்த பக்கம் kudampuli ஒரு லெமன் சைஸு, இந்த பக்கம் இந்த வேடிக்காய் மிளகான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கலர் கொடுக்குற மிளகா, அதனால் இது அவ்வளோ காரம் எடுக்காது. அப்புறம் கடுகு தாளிக்கிறதுக்கு தனியாக கடுகு, அதோட மட்டும் இல்லாமல் கொஞ்சம் தாளிக்கும் போது கொஞ்சம் கடுகு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்புறம் தேவையான அளவு எண்ணெய். வெந்தய பொடி இல்லைன்னா வெந்தயம் வந்து சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த கடுகு இந்த மிளகாயெல்லாம் முதல்ல வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிரண்டையை வந்து வதக்கிக்கலாம். முதல்ல எண்ணெய் விடாதீங்க. நல்லா ஓரளவு அதில் இருக்க தண்ணி சத்தெல்லாம் போனதுக்கப்புறம் எண்ணெய் விட்டு வதக்கிக்கலாம். அதே போல் அந்த பக்கம் கடுகு மிளகா வதக்கிட்டுருக்கு. இப்போ அது வதங்கியாச்சு. அது அப்படியே உங்களுக்கு வந்து வேறு தட்டில் கொட்டி நம்ம ஆற வச்சிடலாம். நல்லா வதங்கட்டுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பூண்டு கொஞ்சம் அரைக்கிறதுக்காக பூண்டு வந்து கொஞ்சம் வதக்கிட்டுருக்கேன். இந்த பக்கம் வந்து எண்ணெய் விடாமல் தான் வறுத்துட்ருக்கேன். முழு பூண்டுமே நம்ம வதக்கிட்டு கொஞ்சம் தாளிக்கும் போது போடுறதுக்கும் கொஞ்சம் அரைக்கிறதுக்கும் எடுத்துக்கலாம். இது வெறும் கடாயில் தான் நான் வதக்கிட்டுருக்கேன். பிரண்டையும் பூண்டும் நல்லா வதங்கணுங்க, இல்லைன்னா ரெண்டுமே அரிப்பெடுக்கும். பூண்டு வந்து பச்சை வாடை வந்து சில பேருக்கு பிடிக்காது. இந்த பக்கம் நான் வெறும் கடாயில் தான் வதக்குறேன். அப்புறம் நம்ம கொஞ்சம் எண்ணெய் விட்டு வதக்கிக்கலாம்.
அதே போல் பிரண்டையெல்லாம் நல்லா வதங்கட்டும், உங்களுக்கு அப்புறம் காமிக்கிறேன். அதோட கொஞ்சம் நல்லெண்ணெயும் விட்டு நல்லா வதக்கி கொடுத்துட்ருக்கேன். kudampuli சேர்த்துருக்கேங்க, அதையும் சேர்த்து வதக்கியிருக்கேன். இப்போ இந்த பக்கம் பூண்டை வந்து நம்ம வதக்கி எடுத்துட்டோம், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு மறுபடியும் நம்ம வந்து thokku அரைச்சிட்டதுக்கப்புறம் மறுபடியும் எண்ணெய் விட்டு கடுகு தாளித்து மறுபடியும் வதக்க ஆரம்பிப்போம். இப்போது இது நல்லா வதங்கிடுதுங்க. ஸோ இது அடுப்புலேயே இருக்கட்டும், ஆஃப் பண்ணிட்டேன் அடுப்பை. இப்போ வந்து இது நல்லா ஆறட்டும், நம்ம பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது மிளகா, கடுகு, வெந்தய பொடி பொடியாக இருக்கிறதால பொடியை சேர்த்துக்கணும். அதையும் சேர்த்து நம்ம இதோடு சேர்த்து அரைக்க போகிறோம். இப்போது இது ஆறட்டுங்க, அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம், பார்க்கலாம். பாருங்கள், நீங்கள் தண்ணியும் ஊற்றக்கூடாதுங்க. அது கெட்டியாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் வேணால் எண்ணெய் விட்டு அரைச்சிக்கணும். இப்போது இந்த அளவு அரைஞ்சி வந்திருக்கு. இதோடைய அப்புறம் கொஞ்சம் கல் உப்பு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அரைச்ச thokku எடுத்து வச்சாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது எண்ணெய் விட்டுருக்கேன். 2 ஸ்பூன் கடுகு வெடிக்க ஆரம்பித்தாச்சு. இப்போது 1 ஸ்பூன் வெந்தயம், அதோட பச்சை மிளகாய் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே 2 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் எடுத்துருக்கேன். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் கலருக்காக தான் அதை சேர்க்குறோம். நம்ம ஏற்கனவே அரைச்சிட்ருக்கோம் இல்லைங்களா. அடுப்பை சிம் பண்ணிவிட்டு இந்த பச்சை மிளகாய், ஏற்கனவே வதக்கி வச்ச பூண்டு, நான் அடுப்பை அணைச்சிட்டு நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துருக்கேன். உப்பு நம்ம அரைக்கும் போது போட்டது தாங்க. இன்னும் அடுப்பை பற்ற வைக்கலாம். அடுப்பை பற்ற வச்சாச்சு. சிம் பண்ணிவிட்டு நல்லா கிளறி கொடுங்க. கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இதுக்கு எண்ணெய் நிறைய தேவைப்படும் இந்த தொக்குக்கு. அப்போ தான் உங்களுக்கு ஒரு 6 மாதம் வரைக்கும் கெடாது. இப்போ வெளியில் ஊரில் இருக்காங்க குழந்தைங்க, அவங்களுக்கு இந்த thokku கொடுத்து அனுப்புகிறீங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துகிட்டு ஆறிட்டு பாட்டிலில் போட்டு எண்ணெயை வந்து லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அதுலேயும் சேர்த்து பாட்டிலில் நல்லா கவர் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா நல்லா ஒரு 6-7 மாதம் வரைக்கும் குழந்தைங்க யூஸ் பண்ணுறதை பொறுத்து கெடாமல் இருக்கும். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், அருமையாக thokku ரெடி ஆகிடுது. நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து வெளியில் வர ஆரம்பித்தாச்சு. ஏற்கனவே நம்ம வதக்கியிருக்கோம், வதக்கி தான் அரைச்சிட்டு வந்தோம். இப்பயும் வதக்கும்போது நல்லா உங்களுக்கு வந்து கெடாமல் இருக்கும். சத்துக்கள் எதுவுமே வீணாகாது. இப்போது அடுப்பை அணைச்சிடலாம். இப்போ ஆறுன பிறகு பாட்டிலில் போட்டுடலாம். நல்லா சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். தோசை, சட்னி எல்லாத்துக்கும் இது சைட் டிஷ்ஷு. அது மட்டும் இல்லாமல் நம்ம அப்பப்போ துவையல் அரைச்சா ஒரு நாளில் காலி ஆகிடும். இது வந்து வச்சிருந்து நம்ம வந்து சாப்பிட்லாம்.